ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ஜீவிதா முருகன் பேசுகிறேன். இன்றைய குட்டி கதையில நாம் கேட்க போற கதை நாலு தங்க முட்டைகள் என்ற கதையை தாங்க நம்ம பார்க்க போறோம். வாங்க நேரா கதைக்குள்ள போலாம். ஒரு இளம் பெண் தன் தாத்தாவிடம் கேட்டாள், தாத்தா, என் வாழ்க்கையில எனக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கும் ஒன்றை எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா. தாத்தா நீண்ட நேரம் யோசித்துவிட்டு, உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த வாழ்க்கை பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அதற்கு முன் நீ அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் மிகப்பெரிய விஷயம் ஒன்றை செய்ய வேண்டும். சிறுமி மகிழ்ச்சியுடன் கேட்டாள், செஞ்சிட்டா போச்சு தாத்தா, என்னன்னு சொல்லுங்க தாத்தா. தாத்தா சொல்கிறார் சிறிது நேரம் யோசித்த பின், நீ அக்கம்பக்கம் போய் என் நெருப்பு கோழி நாலு பொன்முட்டைகளை இட்டது என்று எல்லோரிடம் சொல்ல வேண்டும். அதை கேட்டு அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். பிறகு ஒவ்வொரு முட்டையும் பல லட்சம் மதிப்புடையது என்றும் அவற்றை விட்டு நான் கோட்டீஸ்வரன் ஆவேன் என்று சொல். விரைவில் என் வாழ்க்கை மாறும், நான் சமுதாயத்தில் பணக்காரர்களாக மாறுவேன் என்று அனைவருக்கும் சொல். அதன் சாராம்சம் புரியாமல் அந்த இளம்பெண் அதேபடி செய்தாள். அவள் திரும்பி வந்த பிறகு அவளும் அவளுடைய தாத்தாவும் இரவும் பகலும் காத்திருந்தார்கள். ஆனால் அவர்களது அண்டை வீட்டார் யாரும் அவளை வாழ்த்தவும் வரவில்லை, அவருடன் சேர்ந்து சந்தோஷத்தை கொண்டாடவும் வரவில்லை. அவர்கள் வீட்டிற்கு யாரும் வரவில்லை. மறுநாள் காலையில் தாத்தா இளம்பெண்ணிடம் கூறினார், இப்போது நீ அக்கம்பக்கம் சென்று நேற்றிரவு ஒரு திருடன் வந்து என் வீட்டை இடித்து என் நெருப்பு கோழியை கொன்று தங்க முட்டைகளை எல்லாம் திருடி போய்விட்டான் என்று எல்லோரிடம் சொல். நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று சொல். சிறுமி வெளியே சென்று அக்கம் பக்கத்தாரிடம் தாத்தா சொன்னது போலவே அப்படியே கூறினாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அதிர்ச்சியூட்டும் வகையில் ஏராளமான மக்கள் அவர்களின் வீட்டில் குவிந்தனர். ஆச்சரியமடைந்த அந்த இளம் பெண் தன் தாத்தாவிடம் கேட்டாள், ஏன் தாத்தா இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, நேற்று யாருமே வரலையே? தாத்தா சிரித்துக்கொண்டே சொன்னார், நம்மை பற்றி நல்ல செய்தியை கேட்டால் மக்கள் அமைதியாக இருப்பார்கள். அதை புறக்கணித்து எதுவும் நடக்காதது போலவும் நடந்து கொள்வார்கள். ஆனால் அவர்கள் நம்மை பற்றி கெட்ட செய்தியை கேட்டால் அவர்கள் அதை காட்டுத்தீ போல் அடுத்தவர்களுக்கு பரப்பி அது உண்மையா என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வத்துடன் இருப்பார்கள். நாம் வெற்றியை கொண்டாட மக்கள் யாருமே விரும்ப மாட்டார்கள். ஆனால் நமது வீழ்ச்சியை காண ஆர்வமுடன் ஓடோடி வருவார்கள். அதே நேரத்தில் தாத்தா இளம்பெண் தோள்களில் கையை வைத்து மீண்டும் புன்னகைத்து பின்னர் தொடர்ந்தார். இப்போது நான் உனக்கு கற்பிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த வாழ்க்கை பாடம் இதுதான் அம்மா. நம்மை சுற்றி உள்ளவர்களால் சொல்லப்படும் மிகப்பெரிய பொய் என்னவென்றால், நாம் வெற்றி பெறுவதைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதே. உண்மை என்னவென்றால், பெரும்பாலான மக்கள், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் கூட நம் வெற்றி பெறுவதை காண விரும்புவதில்லை. நாம் அவர்களை விட ஒரு படி முன்னேறுகிறோம் என்று யாராவது உணர்ந்தால் அதை கேட்டு பொறாமைப்படுவார்கள், பதட்டப்படுவார்கள். பெரும்பாலான மக்கள் தங்களை விட சிறப்பாக செயல்படுபவர்களை உண்மையில் விரும்புவதில்லை. அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். மேலும் உள்ளுக்குள் அந்த வாழ்க்கை நமக்கு கிடைப்பதை அவர்கள் விரும்புவதில்லை. ஆனாலும் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை நினைவில் கொள்வது அவசியம் அம்மா. அதற்கு பதிலாக நீங்கள் நல்லதை நினைத்து நல்லதை செய்து விடாமுயற்சியுடன் நீங்கள் முன்னேறி செல்வதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அவர்களை மாற்ற முயற்சிப்பதை நிறுத்துங்கள். அவர்கள் உங்களை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்று செய்கிறார் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள். குறை சொல்வதற்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு மட்டும்தான் யாருமே இல்லை என்பதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா பொறுப்பு என்பது நீங்கள்தான். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றிற்கும் காரணமும் தீர்வும் என்பதை ஏற்றுக்கொள்வது. ஒரு முட்டை வெளிப்புற சக்தியால் உடைந்தால் வாழ்க்கை முடிகிறது. ஒரு உள் சக்தியால் உடைந்தால் வாழ்க்கை தொடங்குகிறது. பெரிய விஷயங்கள் எப்போதும் உள்ளே இருந்துதான் தொடங்கும். அந்த நாலு தங்க முட்டை கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு பேர் நாலு விதமா பேசிட்டு தான் இருப்பாங்க. அந்த நாலு பேருக்காக நீங்க எதையும் செய்ய வேண்டாம் என்பது ஞாபகம் வரட்டும். உங்களுக்காக இலக்குகளை அமைக்கவும் உங்கள் கனவுகளை பின்பற்றவும் உங்கள் மனதை பயிற்சி செய்யுங்கள். உங்கள் கனவுகளை அடைவதை தடுக்க யாரையும் எதையும் அனுமதிக்க வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கை, உன் கனவு, உன் முயற்சி, உன் வெற்றி. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க எதுவும் செய்யாதீங்க. அப்படி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கவே இருக்காது. தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவனே உலகில் உண்மையான பணக்காரன். எல்லோர்கிட்டையும் அன்பா இருங்க, ஆனா யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்க நிம்மதியும் உங்க சந்தோஷமும் உங்க கையில் தான். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.